டாஸ்மாக் எதிராக கடுமையான போராட்டங்களுக்கு பிறகு, மக்கள் எழுச்சிக்கு பிறகு வேற வழியே இல்லாம ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலுக்கு முன்னாடி ஜெயலலிதா வந்து படிப்படியா மதுவிலக்குன்னு சொல்லி அறிவிச்சாங்க.
எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சி அமைத்தவுடன் மதுவிலக்கு படிப்படியாக அமல்படுத்தப்பட்டு பூரண மதுவிலக்கு என்ற நிலை எய்தப்படும்.
ஆனா இந்த அஞ்சு வருஷம் முடிய போகுது, இவங்க ஆட்சிக்கு வந்து அஞ்சு வருஷம் முடிய போகுது. என்ன பண்ணிட்டு இருக்காங்க? கடைகளை வந்து மூடுறதுக்கு பதிலாக புதுசு புதுசா வந்து கடைகளை திறந்துட்டு இருக்காங்க.
தஞ்சை தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை கந்தர்வக்கோட்டை சாலையில் உள்ள ஊரணிபுரம் பேரூராட்சி புதிதாக இரண்டு டாஸ்மாக் கடைகள் திறக்கப்பட்டன. இந்த இரண்டு டாஸ்மாக் கடைகளும் பள்ளி மாணவர்கள், அதாவது அரசு பள்ளிக்கு செல்லக்கூடிய மாணவர்கள் செல்லக்கூடிய பள்ளிக்கு செல்லக்கூடிய வழி வழியில் உள்ளது. இந்த கடையை அகற்ற வேண்டும் என கோரிக்கை வைத்து போராட்டம் நடத்தினார்கள்.
அரசு பள்ளிக்கு அருகே கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி டாஸ்மாக் கடை திறக்கப்பட்டது. அதிருப்தி அடைந்த பள்ளி மாணவர்கள் வகுப்புகளை புறக்கணித்து டாஸ்மாக் கடை முன்பாக அமர்ந்து போராட்டம் நடத்தினர். அதனைத் தொடர்ந்து அப்பகுதி மக்கள் சாலை மறியலிலும் ஈடுபட்டனர்.
போராடக்கூடிய பெண்கள் மேல கடுமையான அடக்குமுறை ஏவுறாங்க. என்ன கொடுத்த வாக்குறுதி என்னாச்சு, அதை நிறைவேற்றலன்னு சொல்லி பெண்கள் வந்து தைரியமா முன்னாடி நின்று சுதந்திர போராட்ட காலத்துல பெண்கள் போராடின மாதிரி இந்த காலகட்டத்துல நிறைய பேர் போராடி இருக்காங்க. சிறுவர்கள் போராடி இருக்காங்க, இளைஞர்கள் போராடி இருக்காங்க. தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அத்தனை பேருமே எல்லா ஊர்களையுமே டாஸ்மாக் எதிராக போராட்டம் நடத்திருக்காங்க. போய் வந்து பாரை அடிச்சு நொறுக்கியிருக்காங்க, பாட்டில வந்து எடுத்து வீதியில கொட்டி போராட்டங்கள் நடத்திருக்காங்க. இது மாதிரி கடுமையான டாஸ்மாக் எதிர்ப்பு போராட்டங்கள் நடந்துச்சு. ஆனா இவங்க என்ன பண்ணாங்க, அரசாங்கத்தை வச்சுட்டு போலீஸை ஏவி விட்டு பெண்கள் பார்க்கல, சிறுவர்கள் பார்க்கல, அத்தனை பேர் மேலேயும் கடுமையான அடக்குமுறை.
பேரிகார்டு எடுக்கும் இந்த சாராய கடை மூடுனா ரெண்டு மணி நேரமா காலையிலேருந்து அமைதியாக போராடிட்டு இருந்தோம். இந்த வெயில் எவ்வளவு வெயில் அடித்தாலும் நாங்கள் வந்து அமைதியாக தான் போராடிட்டு இருந்தோம். இந்த கடையை மூடலான்னு வரும்போது போலீஸார் வந்து என் லத்தி எடுத்து அடித்து உடைக்கிறாங்க, மண்டை உடைக்கிறாங்க. இது எந்த விதத்தில் நியாயம்னு தெரியல. இதை வந்து நாங்கள் வந்து இந்த இந்த கடையை மூடுற வரையும் நான் போராடிட்டு தான் இருப்பேன். எவ்வளவு ரத்தம் போனாலும் சரி நான் போராடிட்டு தான் இருப்பேன்.
எல்லாமே பண்ணிட்டு இந்த கொரோனா காலகட்டத்தில் கூட வந்து யாரையும் வேலைக்கு போக கூடல, தொழில்களை பூரா காலி பண்ணிட்டு எல்லாரையும் வீட்டுக்குள்ள அடைச்சு வச்சுட்டு டாஸ்மாக மட்டும் திறந்து வச்சிருந்தாங்க. மக்கள் கையில காசு இல்ல, ஆனா வந்து போய் குடிச்சு சாகட்டும், எல்லா குடும்பமும் நாசமா போகட்டும்னு நினைக்கிறாங்க. அதனாலதான் வந்து இந்த கொரோனா காலத்துல கூட வந்து டாஸ்மாக் கடையை வந்து திறந்து வச்சாங்க. பெண்கள் எல்லாருமே கேட்டாங்க, நாற்பது நாளா நிம்மதியா இருந்தோம், எதுக்காக திறந்தீங்க? யாரும் வந்து எதுக்கு யாருக்குமே எந்த பாதிப்பு ஏற்படல குடிகாரங்களுக்கு, எதுக்காக தேவையில்லாம பொய் சொல்லி எங்களை வந்து ஏமாத்திட்டு இருக்கீங்க, எதுக்காக கடையை திறந்தீங்கன்னு சொல்லி பெண்கள் அந்த அளவுக்கு கோவப்பட்டாங்க. கோவப்பட்டு போறான்னா அந்த பெண்களையும் வந்து அடக்கிதான் ஒடுக்குனாங்க. போலீஸ் வச்சு கடுமையான அடக்குமுறை தான்.
திடீரென்று குடிப்பவர்களை கூட்டு நீ குடிக்க ஆரம்பிச்சோம்னு சொன்னா அவனுக்கு கை காலில் அவன் தடுமாட்டாயிரும். கொஞ்சம் கொஞ்சமா நிப்பாட்டுறோம். சில பேர் காலில் குடிக்கலன்னு சொன்னா நரம்பு தெளிச்சு வந்துடும். அவன் உயிருக்கு ஆபத்து வந்துடும். அவன் உயிரை காப்பாத்துற பொறுப்பு எடப்பாடி பழனிசாமிக்கு எங்களுக்கு இருக்கு.
இப்ப ரெண்டு மாதம் குடிக்காம இருங்க, செத்தா போனாங்க. எவ்வளவு செத்துக்காரா குடிக்காம இருந்து செத்து போனா, குடி இல்லாம இருந்து செத்து போயிட்டான்னு சொல்றாங்களா? நல்லா இருந்திருப்பாங்க கொண்டாட்டி புருஷன் பிள்ளையோட. இந்த திறந்துட்டான். நீ அவன் என்ன ரெண்டு மாதம் வேலை வெட்டி இல்லாததுக்கு பானையை கொண்டு விட்டு தெரியாம வச்சுட்டு ஓடி போயிருவான் விற்கிறதுக்கு. அண்டா வச்சுட்டு போயிருவான் அடை வைக்க. அப்புறம் அண்டா எங்க பானை எங்கன்னு கொண்டாட்டி வந்து பிறந்தன வந்து சண்டை வந்து போட்டு ஓடி போயிருவான். அடிப்பான் போட்டு ஓடி போயிருவான். அந்த பிள்ளைய அவ பெத்த பிள்ளைய அங்கிட்டு இங்கிட்டு நாயா அலையுங்க. இது அரசாங்கமா? இது அரசாங்கமா? எடப்பாடி பண்ற வேலையா?
மக்கள் வந்து எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்கணும், எதையுமே மறக்க கூடாது. ஓட்டு கேட்டு வருவாங்க, என்ன தகுதி இருக்கு உங்களுக்கு? மக்கள் எல்லாரையும் வந்து அடிச்சு நொறுக்கிட்டு இப்ப எலெக்ஷன்ல வந்து அம்மா தாயே சொல்லி ஓட்டு கேட்டு வருவாங்க. யாரும் ஊருக்குள்ள விடக்கூடாது. டாஸ்மாக் எதிராக போராடின பெண்களையும் சிறுவர்களையும் அடிச்சு அடக்குமுறை ஏவி எல்லா குடும்பங்களையும் நாசப்படுத்தி குடியாரங்களாக்கி போதை கடுமையாக்கி எல்லா குடும்பங்களையும் வந்து நாசப்படுத்திட்டு இருக்கக்கூடிய இந்த அதிமுக ஆட்சிக்காரங்க அதிமுக காரங்க வந்து ஓட்டு கேட்டு வருவாங்க. பெண்கள் வந்து விடக்கூடாது. மக்கள் வந்து தைரியமா எப்படி வந்து அவங்க போலீஸ் வச்சு நம்மள அடக்குமுறை ஏவுனாங்க, நம்ம திருப்பி பதிலடி கொடுக்கணும். அதுக்கான போராட்டங்களை வந்து நாங்க முன்னெடுப்போம். மக்கள்கிட்ட போய் பிரச்சாரம் பண்ணுவோம். எல்லாருமே தைரியமா மாறுங்க, இல்லைன்னா வந்து ஒரு குடும்பத்தை கூட இவங்க நிம்மதியா இருக்க விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்க போய் வந்து பிரச்சாரம் பண்ணுவோம். எல்லாருமே இந்த முடிவுக்கு வரணும். முடிவுக்கு வந்து எலெக்ஷன்ல ஓட்டு போட்டு இவங்களை காலி பண்றதுங்கிறதெல்லாம் செகண்டரி தான். ஃபர்ஸ்ட் வந்து இவங்களை ஊருக்குள்ள விடக்கூடாது, எல்லாரும் அடிச்சு துரத்தணும். அது மட்டும் தான் வந்து மக்கள் முன்னாடி இருக்கக்கூடிய கடமை. இதுக்காக மிகப்பெரிய போராட்டங்களையும் மிகப்பெரிய பிரச்சார இயக்கங்களையும் நாங்க முன்னெடுப்போம். எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க.